முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாளை ஏற்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு உண்மை அல்ல என நிரூபிக்கப்பட்டால் அரசு நிலைமை என்ன? இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ள இந்த நிலை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்படலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது எந்தவொரு தனிப்பட்ட விஜயம் செய்வதில்லையா? அவர் இன்று ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுகின்றாரா? அதன் பின்னர் மேற்கொள்ளும் விஜயமே தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும். எமக்கிடையே அரசியல் கருத்து வேறுபாடுகளுக்கு முரண்பாடுகளும் அவ்வாறே உள்ளன. அவற்றில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஆனால் இன்று நாம் கூடியிருப்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்துக்காகும். குறிப்பாக இந்த பிரச்சினை ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருக்கானதல்ல. இதனை அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாரிய தவறிழைத்திருக்கின்றனர். அரசு அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். எனவேதான் மக்கள் இன்று நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருக்கின்றனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் அது தொடர்பில் சமூக வலைதளத்தில் நபரொருவர் ஸ்திரத்தன்மை கருத்தினை வெளியிடுவாரெனின் நாட்டில் சட்டத்தின் ஆட்சி எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறான நிலைமை தொடரப்பட்டால் நாட்டின் அராஜக நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளார்.